மார்னிங் படம் கேடிவியில் போடலேன்னு என்னை பிடிச்சி திட்டுதா? கேடிவியில் என்ன படம் பார்க்கணுமா? என்ன படம் கேட்டுச்சு பாட்டி? அந்த காலத்து படம் எதுவும் போடலன்னு கேட்டுச்சா? என்ன பாட்டு? நல்ல வேளை அடிக்காம போச்சு. ஏன் பாட்டு போடலை, படம் போடலன்னு அடிக்காம போச்சு. சரி, நீ மாட்டிக்கிட்ட நல்லா பிருத்திவி பாட்டிக்கிட்ட செமையா. இன்னும் உடம்பு சரியா வர வரலும் உன்னையும் ஒரு வழியா ஆக்கிரும் போல இருக்கு. பிரகாஷ் அப்பா சொல்லுங்க, அனிகா சொல்லியிருக்காங்க. பிரகாஷ் அப்பா சொல்லுங்க. பிருத்திவி கவலைப்படாத. எம்ஜிஆர் மூவியா? அதுலேயும் ஏதாவது ஒரு படம் ரொம்ப சிறந்த படமாக சொல்லியிருப்பாங்களே, அதை எங்கே கண்டுபிடிக்கிறது? எம்ஜிஆர் மூவி என்ன மூவி வேணும்னு கேட்டு தொல்லை பண்ணாங்கன்னு தெரியல. எம்ஜிஆர் மூவி உடனே எப்படி டிவியில் போடுவாங்க? சரி, ஏதாவது சமாதானம் பண்ணி வைங்க. சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம் போல இருக்கு பாட்டிய. பிரியா போகிறாங்கன்னு அழுவுறியா? கோவமா இருக்கியா மணி? அவங்க வீட்டை அவங்க பார்க்கணும்ல, பாவம் தானே பிரியா. இவ்வளோ நேரம் உன்கிட்ட வந்து பேசினதே பெருசு இல்லையா? பிருத்திவி நாளைக்கு வயலில் போய் நாட்டு என்ன நண்டு பிடிக்க போதா? ஐயோ, நண்டு பிடிக்க போதாமா? நண்டு ரசம் வச்சு கொடுக்க சொல்லுதா? அதை நாங்களே பிடிச்சிக்கிறோமா பாட்டி, நீ வேணாம். நண்டு இன்னும் அதுக்கு அடிச்சு இன்னும் அதுக்கு ஆஸ்பத்திரிக்கு போகணுமா? நாங்களே பிடிச்சிட்டு வரோம், பிடிச்சி நாங்களே ரசம் வச்சு தரோமா, நீ பேசாமல் படுத்து தூங்குன்னு சொல்லிடு பிருத்திவி. என்ன பிருத்திவி இவ்வளோ அட்டகாசம் பண்ணுது பாட்டி? ஆன்ட்டி நேற்று நீங்கள் ஷார்ட்ஸில் போட்ட ஃப்ராக் சூப்பர், க்ரீன் கலரா? ஆமாம் சுஜிமா, அது டான்ஸே வந்து பண்ணி பார்த்தாலும் வரமாட்டேங்குது சுஜிமா. நானும் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு போடுறேன். ஃப்ராக் நல்லா தான் இருக்குது, டான்ஸ் தான் நல்லா இல்லை.
ஓகே மணி, உனக்கு பிளாக் பண்ணிட்டு இல்ல விடு மணி. அப்புறம் என்ன உனக்கு அவரோடது காமிக்காது இல்ல விடு. பிரியா ரிப்ளை பண்ணு. Good things. Okay விட்டுரு மணி, அவ்வளோதான். பிரச்சனை முடிஞ்சிச்சா? ஓகே அனிகா ரெஸ்ட் எடுமா போய். சுஜி 2. டான்ஸ் ட்ரை பண்ணுறேன்டா. போக போக தான் வரும். ஆமாம், அது அங்கிள் சொல்லி கொடுக்குறாங்க. அது எனக்கு சரியாகவே வரமாட்டேங்குது. செம திட்டு வாங்கி வாங்கி தான் பண்ணுறேன். இருந்தாலும் கொஞ்சம் வரமாட்டேங்குது. புதுசாக பழகுனா என்ன, இப்போ சமையலாக இருந்தாலுமே கொஞ்சம் கொஞ்சமாக தானே செய்ய முடியும். அதுதான் கொஞ்சம் கொஞ்சம் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன். அதனால தான் சிறிய முயற்சின்னு போட்டிருக்கேன் நான். ஏன்னா ஆட தெரியாமல் எதுக்கு இது பாட்டெல்லாம் போடுறாங்கன்னு எதாவது கமெண்ட் பண்ணிடுவாங்கல்ல. அதனால சிறு முயற்சின்னு போட்டிருக்கேன். தோசை மெகா ஈவினிங் படையல்ல செம படையல். சூப்பரா சுஜிதா. செம பாயாசம் பயங்கரமா சாப்பிட்ருக்கீங்க. சாம்பார்.